வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மனையும் துணையும் ஒரு மனிதனுக்கு சரியாக அமைந்துவிட்டால் அவனைப் போல் நிம்மதியாக சந்தோஷமாக யாராலும் வாழ முடியாது. உணவு, உடை, இருப்பிடம், இதில் இருப்பிடன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் வாழ்க்கை துணை, அந்த வாழ்க்கை துணை தான் நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றும். அப்படிப்பட்ட துணையும் சரியாக அமைய வேண்டும். சரி, எந்த திசையில் துணை அமையும், எந்த திசையில் மன அமைஞ்சால் யோகம் அதிர்ஷ்டம், எப்பொழுது எந்த வயதில், ஸோ அப்படி அமைகிறதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும், தவறாக அமைந்த வீடு மனை மற்றும் துணையை எப்படி மாற்றுவது, அதற்கு என்ன பரிகாரம் பண்ணுறது அப்படின்றத டீட்டெயிலாக ஒவ்வொரு ராசிக்கும் நான் பார்த்துக்கிட்டே வரோம். இன்றைய பதிவில் பார்க்கக்கூடிய ராசின்னு பார்த்தா கும்ப ராசியில் பிறந்த உங்களுக்கு. ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் கும்ப ராசியில் பிறந்த உங்களுக்கு பலதரப்பட்ட பதிவுகள் வந்து கொண்டே இருக்குது. தவறாமல் சேனலில் பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. கும்பத்தில் பிறந்த நண்பர்களே, கும்பம் என்பது காலப்புருஷத்துப்படி மேச ராசியிலிருந்து 11ஆம் வீடாக வருவது. அதனால் பணப்புழக்கம் எப்பொழுதுமே ஒரு ரொட்டேஷன் அப்படின்றது கும்பராசிக்காரர்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். மேலும் இது ஒரு ஸ்திர ராசி என்பதால் எடுத்த முடிவுகளிலிருந்து பின்வாங்காதவர்கள் நீங்கள். சரி, அப்படிப்பட்ட உங்களுக்கு மனை அப்படின்றது 4ஆம் வீடு ஜோதிடம் சொல்லுது. கும்பத்திற்கு 4ஆம் வீடு ரிஷபம், அதற்கு அதிபதி சுக்கிரன். அவர் கும்பத்திற்கு 8ஆம் வீடான கன்னியில் நீசம் அடைந்து விடுகிறார். அப்போ வாழ்க்கை துணை வழியில் நீங்கள் ஒரு வீடு மனையை எதிர்பார்த்தால் அது கிடைப்பது அரிதாக இருக்கும். அதில் ஏற்படக்கூடிய செலவுகள் அதிகமான முறையில் இருக்கும். அதுவே குடும்ப சொத்து, தாய் தந்தையர் பூர்வீக சொத்துக்கள் கிடைக்குமா? நிச்சயம் கிடைக்கும். அந்த வழியில் மனை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுடைய மனையானது கும்பராசியை பொறுத்த வரைக்கும் மனையானது அமையக்கூடிய திசை கிழக்கு மற்றும் வடக்கு திசையில் அமைந்தால் மிகுந்த யோகம் நன்மை நீங்கள் பெறுவீர்கள். பொதுவாக உங்களுக்கு சுக்கிர திசையோ சுக்கிர புத்தியோ நடக்கின்ற காலகட்டத்தில் இந்த வீடு மனை அமையும், அல்லது செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி காலகட்டங்களில் வீடு மனை அமையக்கூடிய பாக்கியங்கள் உண்டு. வயது என்று எடுத்துக்கொண்டால் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு 26 வயது மற்றும் 33 வயது மற்றும் 47 வயது, இதற்கு இறுதியாக 52 வயது. இந்த வயது காலகட்டங்களில் அந்த வீடு மனை அமையக்கூடிய பாக்கியங்கள் இருக்குது. இல்லைங்க வீடு இன்னும் அமைய மாட்டேங்குது, வீட்டில் ஒரு பிரச்சனை இருக்குது, வாஸ்து பிரச்சனை இருக்குது, புதிய சொத்துக்கள் வரல, இப்படின்னு ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருந்தால் அதற்குண்டான வழிபாடு எப்போதுமே எறும்பு புற்றுகள், அதாவது புற்றுகள் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய எறும்புகளுக்கு நாட்டு சர்க்கரை சனிக்கிழமை அன்று தூவி உணவாக இடுங்கள். அதேபோல் குளங்களில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு கோதுமையில் ஏதாவது உணவு செய்து ஞாயிற்றுக்கிழமை அன்று செய்வது.
மேலும் மகாலட்சுமி, காமாட்சி, ராஜராஜேஸ்வரி போன்ற தெய்வங்களை நீங்கள் வழிபாடு செய்கின்ற பொழுது, அதுவும் மூன்றாம் பிறை, அதாவது அமாவாசை கழிச்சு வரக்கூடிய மூன்றாம் பிறை அன்று வழிபாடு செய்கின்ற பொழுது சொத்துக்கள் ரீதியாக, சொந்த வீட்டின் ரீதியாக இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு நிவர்த்தியாகி அந்த சொந்த வீடு கட்டக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இதற்கடுத்து வாழ்க்கை துணை. வாழ்க்கை துணை குறிப்பது ஏழாம் வீடு. கும்பத்திற்கு ஏழாம் வீடு எதுனா அது சிம்மம், அதற்கு அதிபதி சூரியன். அந்த சூரியன் உங்களுடைய கும்ப ராசிக்கு ஒன்பதாம் வீடான துலாமில் நீசமடைகிறார். அதனால் எப்பவுமே ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க, வாழ்க்கை துணை அமைந்ததற்கு பின்பாக உங்களுடைய பெயர் புகழ் மாற்றம் ஏற்படும். தந்தை வழி உறவுகளோடு சில சங்கடங்கள் பிரச்சனை உருவாவது இயற்கை. அரசாங்க வேலை பெரிய பதவியில் இருக்கக்கூடியவர்களுடைய பகையை சம்பாதிக்க நேரிடும். இது மைனஸாக நடந்தால் ப்ளஸ்ஸாக நடக்கக்கூடிய விஷயம். கண்டிப்பாக இடம் மாற்றம் ஏற்படும். இந்த இடமாற்றத்தால் வளர்ச்சிகள் உண்டு. உங்களுடைய வாழ்க்கை துணையின் மூலமாக வண்டி வாகன அபிவிருத்தி யோகங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படும். நில புலன்கள் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். கிடைக்காத வெற்றி பல காரியத்தில் கிடைக்கும். ஒரு அரசு வேலை, அரசு தேர்வு எழுதினாலும் சரி, ஒரு அரசியல் பதவிக்கு இருந்தாலும் சரி, நீங்கள் அதில் போட்டி போட்டு நீங்கள் ஜெயிப்பீங்க. ஆனால் ஏற்கனவே அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய பகையை சம்பாதிப்பீர்கள். ஆனால் அந்த பதவிக்கு நீங்கள் போய் அமருவீங்க. ஒரு வேலையாக இருக்கலாம், ஒரு தொழிலாக இருக்கலாம், அரசாங்க வேலையாக இருக்கலாம். அப்படிப்பட்ட பதவி வாய்ப்புகளை போட்டி போட்டு நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. வம்பு வழக்கு பேசுகிற பிரச்சனைகளில் எப்படி நடந்தாலும் உங்களுக்கு வெற்றி உண்டு. வாழ்க்கை துணை அமைந்ததுக்கு பின்பாக உங்களுடைய வாழ்க்கை துணையின் மூலமாக உங்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு வேலை தொழில் நிச்சயமான முறையில் அமையும். அதற்கு உறுதுணையாக இருப்பார்கள். மேலும் வாழ்க்கை துணையை அமையக்கூடிய ஒரு திசாபுத்திகள் என்ற சுக்கிர திசை அல்லது சூரிய திசை அல்லது சூரிய புத்தியோ அல்லது சுக்கிர புத்தியோ நடக்கின்ற பொழுது திருமண வாழ்க்கை உங்களுக்கு நிச்சயமான முறையில் நடக்கும், எந்த சந்தேகம் இல்லை. மேலும் குரு புத்தி குரு திசை இதுவும் உங்களுக்கு திருமணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்க்கை துணை அமையக்கூடிய திசை என்று பார்த்தால் கிழக்கு திசையில் அமையக்கூடிய, கிழக்கு மற்றும் வடக்கு திசையில் அமையக்கூடிய பாக்கியங்கள் உங்களுக்கு ஏராளமான முறையில் உண்டு. மேலும் திருமண வாழ்க்கை சிறப்பதற்கும் வாழ்க்கை துணையோடு ஏற்பட்ட சண்டை சரியாவதற்கும் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நீங்கள் பண்ண வேண்டியது பிரதோஷ வழிபாடு. நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சூரியனுக்கு ஞாயிற்றுக்கிழமை செந்தாமரை மலர் சாற்றி வழிபாடு பண்ணுவது மற்றும் குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஏதாவது உணவு தானம், அன்னதானம் போன்ற விஷயங்களை செய்வது ரொம்ப நல்லது. முன்னோர்களுடைய வழிபாடை எப்போதுமே பண்ணிக்கிறது நல்லது. சிவ வழிபாடு அல்லது விஷ்ணு பகவானுடைய வழிபாடு செய்கின்ற பொழுது நிச்சயம் உங்களுக்கு திருமண வாழ்க்கையில நிம்மதி சந்தோஷம் கிடைக்கும். பிரிந்த கணவனை ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. மேலும் எப்போதுமே நவகிரகத்தில் உள்ள சூரியனுக்கு செந்தாமரை மலர் சாற்றி வழிபாடு பண்ற பழக்க வழக்கத்தை மாதத்திற்கு ஒரு முறையாவது செய்யுங்கள். கண்டிப்பாக மாற்றங்கள் உண்டு. சரிங்களா? இந்த ஒரு விஷயத்தை பண்ணிங்க. இந்த மாதிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.